புவி வாழ்த்த வாழ்க. Aahthmeshwaran Aathi sittan குழு சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில நமக்கு நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுக்குமே பின்னாடி ஒரு காரணம் இருக்குன்னு நம்மள நிறைய பேருக்கு தெரியும். ஒரு சில சமயம் அடுத்தடுத்து நடக்கும் நிகழ்வுகள் ஒரு தொடர்பு உடையதாக கூட இருக்கும். அது நமக்கு நடக்கும்போது தெரியாது, புரியாது. ஆனா பின்னாடி இந்த விஷயம்தான் நம்ம வாழ்க்கையில நடந்திருக்குன்னு தெரியும் போது அட ஆமால்ல அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அதை புரிஞ்சுக்கும் போது அதிசயமா இருக்கும், உணரும் போது அற்புதமா தெரியும். அப்படி எல்லோருடைய வாழ்க்கையிலேயுமே சில நிகழ்வுகள் கண்டிப்பா இருக்கும். அந்த உண்மை சம்பவங்களை நாம புரிஞ்சு உணர்ந்தா மட்டும்தான் வெளியிலேயே சொல்ல முடியும். அதுலேயும் அது ஆன்மீக நிகழ்வுகள் அப்படின்னா அதை சொல்லும்போது அதுக்கு நிறைய விமர்சனங்கள் கூட வரும். ஆனா விமர்சனங்களுக்கு பயந்து நாம சொல்லாம இருந்தா நம்ம அடுத்த தலைமுறைக்கு அதிசயம்னா என்ன, அற்புதம்னா என்னன்னு தெரியாமலே போயிடும். அதனாலதான் முத்தப்பர் அருளாலும் எங்கள் குருநாதர் ஆத்மேஸ்வரர் அவர்களின் ஆசியோடும் அந்த உண்மை நிகழ்வுகளை பதிவுகளாக நாங்க வாரந்தோறும் ஆன்மீக அதிசயங்கள் அப்படின்னு இங்க சொல்லிட்டு இருக்கோம். இந்த வாரமும் அப்படி ஒரு உண்மை நிகழ்வை தான் நாம பார்க்க போறோம். இது என் வாழ்க்கையில் நான் பார்த்து வியந்த ஒரு ஆன்மீக அதிசயம். அதிசயமாக மட்டுமே இருந்த இது இப்போ எனக்கு புரிஞ்சு உணரும் போது ரொம்ப அற்புதமா தெரியுது. நான் சொல்றதை கேட்க நீங்களும் என்னோடு பயணிக்கலாம்ல. தொடர்ந்து எங்கள் பதிவுகளை பார்க்குறவங்களுக்கு நாங்கள் யாரு, எங்கள் குருநாதர் யாரு அப்படின்னு தெரிஞ்சிருக்கோம். புதுசாக பார்க்குறவங்களுக்காக ஒரு சின்ன அறிமுகம். என் குருநாதர் பெயர் ஆத்மேஸ்வரர். நாங்கள் அவரோட சிஷ்யர்கள். Aahthmeshwaran Aathi sittan குழு. என் குருநாதர் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதற்கு முன்னாடி நாங்கள் போட்ட பதிவுகள் அனைத்தையுமே பார்க்கும்போது அது உங்களுக்கு அவரை புரிய வைக்கும். ஆன்மீகம் மற்றும் வாழ்வியல் சம்பந்தமான நிறைய விஷயங்களை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து எங்களை வழிநடத்திட்டு இருக்கிறவர் தான் எங்கள் குருநாதர். இதற்கு அவருடனான சில ஆன்மீக பயணங்களும் எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருந்திருக்கு. அதில் ஒரு பயணத்துக்கு தான் இப்போ நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். இந்த பயணம் எனக்கானது. என்னது கேள்விக்குறியோட குழப்பமா இருக்கா? நான் சொல்லும்போது உங்களுக்கே அது புரியும். எங்களின் இந்த ஆன்மீக பயணம் சென்ற வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் நடந்த ஒரு நிகழ்வு. ஒரு நாள் எனக்கு ஒரு கனவு. கனவுல வந்த ஒரு வார்த்தை, அதுதான் திருச்சிற்றம்பலம். இந்த வார்த்தை எனக்கு முன்னாடியே தெரியுங்க. ஆனா இந்த வார்த்தையை நான் பயன்படுத்தியதே இல்லை. நமக்கு கனவுல ஏதாவது ஒரு பயம் தரக்கூடிய சம்பவம் நடந்துச்சுன்னா நம்மளை அறியாமலேயே நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச கடவுளோட பேரை நம்ம சொல்ல ஆரம்பிச்சிருவோம். இது மாதிரி நானும் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அப்படி நான் எப்பவுமே சொல்ற ஒரு பேரு என் கடவுளாக நான் நினைத்து உறவாடும் முத்தப்பர் தான். ஆனா அன்னைக்கு அந்த கனவுல நான் பார்த்த சம்பவத்துக்கு பயந்து என் முத்தப்பர் அருளால நான் சொன்ன அந்த வார்த்தை தான் திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம் அப்படின்ற வார்த்தையை நான் தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தேன்.
திடுக்குன்னு கனவு முடிஞ்சு நான் எழுந்திருக்கும் போது நடந்த சம்பவங்களும் அந்த வார்த்தையும் எனக்குள்ள ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுச்சு. அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் குழப்பமாகவும் இருந்துச்சு. என் குரு கிட்ட இதை பற்றி நான் சொல்லி கேட்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அடுத்தடுத்த வேலைகளில் இதை நான் அவர்கிட்ட சொல்லாமல் விட்டுட்டேன். ரெண்டு மூணு நாள் கழிச்சு என் குரு அவருக்கு கிடைச்ச உத்தரவின்படி சிதம்பரம் ஆன்மீகம் பயணம் போகலாம் அப்படின்ற ஒரு செய்தியை எங்கள் குழுவில் சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போ தான் இந்த விஷயத்தை என் குருஜி கிட்ட நான் சொன்னேன். அவங்க எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு வழக்கம் போல சொல்லிட்டாங்க. அது அவரோட தாரக மந்திரம். அடுத்த ஒன்று ரெண்டு நாட்களில் நாங்கள் சிதம்பரத்துக்கு பயணம் தொடங்கினோம். ஒரு குழுவாக சேர்ந்து தான் புறப்பட்டோம். சென்னையில் இருந்து இரவு பதினோரு மணிக்கு தொடங்கிய எங்கள் பயணம் அதிகாலை மூன்றரை மணிக்கு சிதம்பரத்தில் முடிஞ்சது. அங்கே நாங்கள் குளிச்சு தயாராகி கோவில் போகிறதுக்காக தெரிஞ்ச ஒருத்தர் மூலமாக ஒரு இடம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்தோட பேரு கூட குருமடம் தான். அது ஒரு பழைய கால வீடு மாதிரி ஒரு அமைப்பில் இருந்துச்சு. செட்டிநாடு வீடு பார்த்தவங்களுக்கு இப்போ நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். முதல்ல போனதும் ஒரு திண்ணை மாதிரி ரெண்டு பக்கமும் இருக்கும். அதுக்கு அப்புறமா பத்தி பத்தியா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது புரியிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஒரு பெரிய ஹால் இருக்கும், அதுக்கப்புறமா ஒரு சின்ன ஹால், அதுக்கு அப்புறமா ஒரு பந்தி பரிமாறக்கூடிய இடம், சாப்பாட்டு கூடம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா சமையல் செய்யக்கூடிய ஒரு இடம், அதுக்கப்புறமா குளிச்சு தயாராவதற்கான அறைகள். இதுதான் அந்த மடத்தோட அமைப்பு. வலது பக்கம் கம்பிகளாலான ஒரு அறையில ஒரு சில சாமி சிலைகள் வச்சிருந்தாங்க. அந்த சிலையை நாங்கள் பார்த்துட்டு அப்படியே உள்ளே போயிட்டோம். அங்கே இருந்தது வந்து லிங்கம், நடராஜர், இன்னும் ஒரு சில சிலைகள்லாம் இருந்தது. நாங்கள் உள்ளே போயிட்டு அந்த உணவு பரிமாறக்கூடிய அந்த சாப்பாடு பரிமாறக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய அறைகளுக்கு போனோன்னே எங்கள் குருநாதர் வந்து எங்களை, நீங்கள் கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு ரெடியாயிருங்க, ஆறு மணிக்கு நம்ம தரிசனத்துக்கு கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் கொஞ்சம் மனசில் உற்சாகத்தோடு இருந்ததுனால ஓய்வெடுக்கணும் அப்படின்ற மாதிரி யாருக்குமே தோணலை. அங்கே அவங்கவுங்க அப்படி அப்படியே பேசிட்டு தான் இருந்தோம். நானும் எங்கள் குழுவில் வந்திருந்த இன்னொரு அம்மாவும் சேர்ந்து எங்கள் குருநாதர்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். நாங்கள் நின்று பேசிகிட்டு இருந்த இடம் அந்த சாப்பாடு பரிமாறக்கூடிய ஒரு இடம். அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஹால் இருந்தது இல்லையா? அந்த ஹாலில் அப்போ ஒரு பூனை வந்தது. அந்த பூனை எங்கேருந்து வந்தது, எப்படி வந்தது அப்படின்றது எங்கள் மூணு பேருக்குமே தெரியாது. அந்த பூனை வந்த நிமிஷத்துல இருந்து சத்தம் மட்டும் பயங்கரமாக கொடுத்துட்டே இருந்துச்சு. அந்த பூனையோட உருவம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ரொம்ப குட்டி பூனை. அந்த குட்டி பூனை கூட ஒரு நோஞ்சான் பூனையா இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு உருவ அமைப்புல தான் இருந்துச்சு. ஆனா அந்த உருவ அமைப்புக்கும் அது கொடுத்த சத்தத்துக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க. அவ்வளோ ஒரு சத்தம், அந்த மடமே அதிர்ந்து போற அளவுக்கு அந்த பூனையோட சத்தம் வந்து இருந்துச்சு. ஆனா பூனை கத்துது அப்படின்றதுனால அந்த விஷயத்தை யாருமே பெருசா எடுத்துக்கல.
அந்த பூனையை பார்த்தது நாங்கள் மூணு பேர் மட்டும்தான். அந்த பூனை கத்துறதுனால அந்த அம்மா அவங்க பேர குழந்தைய கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அது அவன் குழந்தை வந்து பயந்து அழுதுருவானோ அப்படின்னு நினச்சி அந்த பூனையை வந்து துரத்துறதுக்கு ட்ரை பண்ணாங்க. ஆனால் அவங்க முயற்சி தோற்று தான் போச்சு. ஏன் அப்படின்னா அந்த பூனை கொஞ்சம் கூட அசரவே இல்லை அவங்க பண்ண செயலுக்கு. அது கண்ணு ரொம்ப ஷார்ப்பாக வச்சுக்கிட்டு என் குருநாதரை பார்த்து கத்திக்கிட்டே இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, இவ்வளோ குட்டி பூனை கொஞ்சம் கூட பயப்படாமல் ஏதோ ஒன்று கத்திக்கிட்டே இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சின்ன ஹால் நடுவில் அந்த பூனை இருந்து என் குருநாதரை பார்த்து கத்துது, திரும்ப அந்த ஹாலை பார்த்து கத்துது, என் குருநாதரை பார்த்து கத்துது, திரும்ப அந்த ஹாலை பார்த்து கத்துது. அதாவது அது ஏதோ ஒரு விஷயம் சொல்கிற மாதிரியான ஒரு உணர்வு தான் எங்களுக்கு வந்துச்சு. அப்போ எங்கள் குருஜி கிட்ட வந்து நாங்கள் சொல்கிறோம், அது ஏதோ உங்ககிட்ட பேசுது குருஜி அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் சிரிச்சுட்டு அப்படிதான் நானும் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த விஷயம் அது தொடர்ந்து பண்ணிட்டே இருந்த உடனே என் குருஜி சரி அது என்னதான் சொல்லுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நின்ன இடத்துல இருந்து ஒரு அடி நகர்ந்ததும் அந்த பூனை நின்ன இடத்துல இருந்து அது நகர தொடங்குச்சு. அது நகர்ந்து அந்த பெரிய ஹாலில் அந்த சாமி இருக்கிற இடத்த நோக்கி நகர ஆரம்பிச்சுது. என் குருநாதர் அதை பின்தொடர்ந்து போனாங்க. நான் என் குருநாதரை பின்தொடர்ந்து போனேன். எங்கள் கூட இருந்த அந்த அம்மா நீங்களே போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் தொடர்ந்து போக ஆரம்பித்ததும் அந்த பூனை வரமா இல்லையா அப்படின்னு திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே அந்த சாமி இருக்கிற இடத்துக்கு போச்சு. நாங்கள் தொடர்ந்து அது பின்னாடியே போனோம். அந்த சாமி இருக்கிற இடத்துக்கு போனோன்னே அந்த கம்பி கேட்டுக்குள்ளே நுழைஞ்சு அது உள்ளே போயிட்டு அந்த லிங்கத்துக்கு பக்கத்தில் நின்று கத்த ஆரம்பிச்சது. அப்போது என் குருநாதருக்கு என்ன தோன்றுச்சு அப்படின்னு எனக்கு தெரியாது. சாஷ்டாங்கமாக அந்த இடத்துல அப்படியே விழுந்து நமஸ்காரம் பண்ணாங்க. அவங்க நமஸ்காரம் பண்ண அந்த நொடியில இருந்து அந்த பூனையோட சத்தம் அங்கே இல்லை. அந்த நிமிஷம் நாங்கள் அந்த பூனையை தேடுறோம், அந்த பூனையுமே அங்கே இல்லை. அந்த அறைக்குள்ளே, அது ஒரு ரொம்ப சின்ன அறை தான். அந்த சின்ன அறைக்குள்ளே வேற எங்கேயுமே வெளியில் போகிறதுக்கு வழியும் கிடையாது. வந்தால் எங்களுக்கு முன்னாடி தான் அது வெளியில் வந்திருக்கணும். ஆனால் அது வெளியில் வரவே இல்லை. அந்த பூனை எங்கே போச்சு, சத்தத்தையும் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு என் குருநாதரும் நானும் அந்த கம்பி இருக்கிற அறைக்குள்ளே அப்படியே எட்டி எட்டி பார்த்து தேடிக்கிட்டே இருந்தோம். அந்த பூனை எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. இது எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருந்த ஒரு நிகழ்வு. நான் அது யாரா இருக்கும், ஏன் அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு என் குருநாதர்கிட்ட என்ன விஷயம் குருஜி அப்படின்னு நான் கேட்கும்போது அவங்க சிரிச்சுட்டே நீங்களே கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே தயாராகி சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு போயிட்டு சிறப்பாக தரிசனம் முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய இரண்டு மூணு கோயில்களை பார்த்துட்டு எங்களோட பயணத்தை முடிச்சுட்டு நாங்கள் திரும்ப சென்னை வந்தாச்சு.
சென்னை வந்து திரும்பவும் நான் இரண்டு மூன்று முறை என் குருநாதர்கிட்ட அந்த சம்பவத்தை பற்றி கேட்கும்போதும் அவங்க நீங்களே கண்டுபிடிங்க, நீங்களே கண்டுபிடிங்க அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் என்னோட சிற்றறிவுக்கு அந்த சம்பவத்தோட பின்னணி என்னன்றது எனக்கு புரியலை. அக்டோபர் மாதம் எங்களோட குழு எல்லாருமே சேர்ந்து எங்கள் குருநாதர் வழிகாட்டுதல் படி ஆன்மீக அதிசயங்கள், மகாபாரதம் புதிய பார்வை, நாயன்மார்களோட பக்தி, இதை மூணு தொகுப்பையும் வாரந்தோறும் எங்களோட யூடியூப் சேனல் Aahthmeshwaran Aathi sittan இந்த சேனலில் தொடர்ந்து வீடியோவாக பதிவு பண்ண ஆரம்பித்தோம். அதில் நாயன்மார்கள் குழுவில் நான் இருந்தேன். நாயன்மார்களை பற்றின அறிமுக உரையும் முதலாக நாங்கள் பேசின நாயனாரை பற்றின பேசுகிற வாய்ப்பும் எனக்கு அங்கே கிடைச்சிது. ஒரு ஒரு நாயன்மாரை பற்றின வாழ்க்கை வரலாறையும் தொகுத்து எடுத்து கொடுக்கும் பணியை இது வரைக்கும் நான் செஞ்சிட்ருக்கேன். இருபத்தி ரெண்டு நாயன்மார்கள் பற்றிய பதிவை எங்களோட சேனலில் இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் இருபத்தி ஓரு நாயன்மார்கள் பற்றி பேசிய பிறகுதான் அந்த சிதம்பரம் நிகழ்வுக்கான உண்மையான காரணம் என்ன அப்படின்றது எனக்கு இப்போ புரிய ஆரம்பிச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சுது. அதை சொன்னது என்னோட குருநாதர் தான். அன்னைக்கு சிதம்பரத்தில் அந்த பூனை உருவில வந்தவர் சேக்கிழார் பெருமான். அவர் என் குருஜியை வழிநடத்தி கூட்டிட்டு போய் அங்கே என் குருஜிக்கு கிடைச்ச தரிசனம் அறுபத்தி மூணு நாயன்மார்களோட தரிசனம். அதனால தான் அவங்க அன்னைக்கு சாஷ்டாங்கமாக விழுந்து அங்கே நமஸ்காரம் பண்ணியிருக்காங்க. இது எனக்கு அப்போ தெரியலை. இது நான் நிறைய டைம் கேட்கும் போதும் என் குருஜி வந்து எனக்கு சொல்லாததற்கு காரணம் என்னன்னு இப்போ எனக்கு புரியுது. எனக்கு நாயன்மார்கள் அப்படின்னா யாரு அப்படின்றது எனக்கு முன்னாடி தெரியாது. அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருக்காங்க அப்படின்றது மட்டும்தான் தெரியுமே தவிர அவங்க பேரும் தெரியாது, அவங்களோட வரலாறும் தெரியாது. ஆனால் இப்போ இந்த பணியை நான் செய்ய ஆரம்பித்ததுக்கு அப்புறமா அவங்களோட பக்தியை நான் தெரிஞ்சுக்கும் போது எனக்கு ரொம்ப வியப்பான ஒரு விஷயமா தான் இருக்குது. பக்தி அப்படின்னா அப்படி இருக்கணும். இப்போ நம்ம வெறும் வார்த்தையால் மட்டும்தான் பக்தியை சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது நான் கேட்கும்போது என் குருநாதர் எனக்கு சொல்லாமல் இருந்ததற்கு காரணம் நாயன்மார்களோட பக்தியை நான் உணரணும் அப்படின்றதுக்காக தான் அப்படின்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அந்த பக்தியின் தன்மையை புரிஞ்ச காரணத்தினால மட்டும்தான் அந்த நிகழ்வு எனக்கு ஒரு அற்புதமாக தெரியுது அப்படின்றது தான் உண்மை. எதுவுமே நம்ம வாழ்க்கையில் நடக்கும்போது அதுக்கு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு அதுக்கான காலம் வரும்போது மட்டும்தான் அது நடக்கும். அப்பதான் அது நமக்கு ஒரு வரமாகவும் தெரியும். அப்படிதான் இந்த சம்பவமும். சித்தர்கள், ஞானிகள், ஏன் சில நேரங்களில் இறைவன் கூட விலங்குகள் உருவத்தில் வந்து நம்மளை காப்பாற்றுவாங்க, நம்மளை வழி நடத்துவாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது உண்மைதான் அப்படின்னு நான் உணர்ந்த தருணம் தான் அது. இது ஏன் சிதம்பரத்தில் நடந்திருக்கு அப்படின்னா அதுக்கும் ஒரு காரணம் உண்டுங்க.
பெரிய புராணம் சேக்கிழார் பெருமான் அரங்கேற்றிய இடம் சிதம்பரம் தான். சேக்கிழார் பெருமான் பெரிய புராணம் எழுத தொடங்கிய போது நடராஜ பெருமான் உலகெல்லாம் அப்படின்னு அடியெடுத்து கொடுத்திருக்காரு. அதனால நடராஜர் அடியெடுத்து கொடுத்த அந்த திருத்தலத்துல தான் இது அரங்கேறணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணிக்கிட்ட சேக்கிழார் சித்திரை திருவாதிரை நட்சத்திரம் தொடங்கி அடுத்த ஆண்டு சித்திரை திருவாதிரை நட்சத்திரம் முடிய ஒரு ஆண்டு முடிய சேக்கிழார் பெரிய புராணத்தை அங்க அரங்கேற்றம் பண்ணியிருக்காரு. பெரிய புராணத்திற்கு உரை எழுதிய சிவ கவிமணி சி கே சுப்பிரமணிய முதலியார் அவர்கள் அந்த உரையிலேயே ஏழாவது தொகுதி, அதாவது நிறைவான தொகுதியை தில்லையில தான் வெளியிட்டிருக்காரு. அதுவும் நடராஜ பெருமானுக்கு உரியது அப்படின்றதுனால தான். அதனால தான் சேக்கிழார் பெருமான் அருளிய அந்த பெரிய புராணத்துல அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பற்றிய வரலாறை நாங்க எங்க சேனல்ல சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு காரணமாக இருந்ததும் அந்த சிதம்பரம் தான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த சந்தோஷத்திற்கு ஒரு அளவே கிடையாது. உங்களின் வாழ்க்கையில் நடந்த ஆன்மீக அற்புதங்களையும் எங்க கூட நீங்க பகிர்ந்துக்கோங்க. உங்களின் சார்பாக அதை நாங்க வெளியில சொல்றோம். அடுத்த வாரம் மற்றும் ஒரு உண்மை நிகழ்வுடன் நாம் சந்திக்கும் வரை நன்றி. ஆனந்தம் ஆத்மானந்தம் புவி வாழ்த்த வாழ்க.